குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்த்துடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் கடகராசிக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை கடகராசிக்கு தரப்போகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் கடகராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு. இங்கே சூரியன் நீசமாக இருக்கிறாருங்க. தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்திற்கு அதிபதியான சூரியன் நான்காம் பாவத்தில் நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கூடவே புதனும் இருக்காங்க, 3, 12க்கு அதிபதியான புதன். அதே போல் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நான்காம் அதிபதியான சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இது நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டு தான். சுக்கிரனுக்கு அருமையான இடம், குழந்தைகளை சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய ஆழ் மனதை சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய புத்தியை சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய ஆசைகளை சொல்லக்கூடிய ஸ்தானம். அங்கே போய் சுக்கிர பகவான் உட்காந்துருக்கார். அவர் 11ஆம் அதிபதி. நல்ல இடம், நல்ல பிளேஸ்மெண்ட், சுக்கிரனுடைய அமர்வு சூப்பர். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில், அதாவது ஒரு மனிதனுக்கு என்னென்னவெல்லாம் தேவை இல்லையோ அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறது எட்டாம் இடம். அப்படிப்பட்ட எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கிறீங்க. நிறைய தொழில் மாற்றங்களை செஞ்சுருப்பீங்க, தொழிலில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருப்பீங்க. கீழே விழுந்து அடிபட்டாதான் டூ வீலரோ ஃபோர் வீலரோ நல்லபடியாக ஓட்ட முடியுமா? ஸோ அந்த மாதிரி தொழிலில் நிறைய அடிகளை பட்டு ரொம்ப தேறின ஒரு நபராக மாற உண்டான வேலையை அந்த சனி செஞ்சுட்டு இருக்கார் உங்களுக்கு. இப்போ அஷ்டம சனியினுடைய தாக்கத்தில் இருக்கீங்க. அந்த சனி பகவான் வக்ரமாகவும் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில். ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தந்தை ஸ்தானத்தில் போய் ராகு உட்கார்ந்துருக்கு.
ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவானும் வக்ரமாக இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருந்தாலும் நேர்கதியில் இருந்தாலும் பிரச்சனைகள் கிடையாது. லாபகுரு லாபத்தை தருவார். ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு 5 10க்கு அதிபதியான யோகாதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் ராசிக்கு 12ல் இருக்கார் மாத துவக்கத்தில். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த அந்த சூரிய பகவான் மாத துவக்கத்தில் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு பயிற்சி மாத துவக்கத்திலேயே இது நடக்குது. ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி 18/10/2024 அன்னைக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க, ஐப்பசி மாதம் முழுக்க சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் இருக்க போறாரு. பாருங்க, கடகராசிக்கு ஒரு தொந்தரவு என்ன அப்படின்னா, 4ஆம் இடத்து சூரியன் நீசமாக மட்டும் ஆகிறது கிடையாது, அங்கே நிஷ்பலம் அப்படிங்கிற ஒரு பலத்தையும் பெறார். நிஷ்பலம்னா வந்து கொஞ்சம் பலம் குறைந்த அமைப்பு. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பலம் குறைந்த அமைப்பாக தான் கருதப்படணும், ஒரு உச்சமாகவே இருந்தாலும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த நிஷ்பலமாகக்கூடிய ஒரு அமைப்பையும் சொல்லுது. அடுத்ததாக செவ்வாய் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்குள்ளேயே வர்றாரு. ராசிக்குள்ளேயே செவ்வாய் வருது. ஆனால் கடக ராசிக்குள்ள செவ்வாய் நீசம். ஆனால் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய கிரகமே செவ்வாய் தான். அப்போ 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறது நல்லதா சார்னா கண்டிப்பாக நல்லது. அவர் நீச்சம் நீச்சம் இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது, கண்டிப்பாக அது நல்ல விஷயம். முக்கியமாக அஸ்வினி, பரணி, அனுஷம், கேட்டை இந்த 4 நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய மாதத்தில் இந்த 4 நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரிய மாற்றம் கடகத்துக்கு காத்துட்ருக்கு. இதெல்லாம் முடியாதுன்னு நினச்சிங்களோ அந்த காரியத்தை எல்லாம் உங்களால் செய்து முடிக்க முடியும். என்னங்கிறத நம்ம பதிவில் பார்க்கலாம். ஓகே, ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 29/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடமான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. 3ஆம் அதிபதி 5லையும் 12ஆம் அதிபதி 5லையும் இருக்கிறது நல்ல விஷயம். சின்ன சின்ன கெடுதல்கள் உண்டு, அது என்னங்கிறத பார்த்துடுவோம். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 6/11/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்குள்ள சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அப்போ 4ஆம் அதிபதி 6ல் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, 11ஆம் அதிபதி 6ல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கிளியராக நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சுய முயற்சியில் அந்த வீடியோ பதிவு நம்ம போட்டு யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட வீடியோவை காப்பி பண்ணி அந்த வாய்ஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வேற ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்து அவங்க வேற ஒரு நபரனுடைய பேரை போட்டு வேறு சேனலில் இதையவே பப்ளிஷ் பண்ணுறாங்க. சிரிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம சேனல் நம்மளோட வியூஸ் போக மாட்டேங்குது, அவங்க சேனல் அவங்களது எப்படியோ போயிடுது வியூஸ். அது எப்படின்னு தெரியல எனக்கு. ஆனால் அதில் அவங்களுடைய பெயரோ முகவரியோ என்ன ஏதோ ஒன்றுமே இருக்கிறது கிடையாது. சும்மா வீடியோ மட்டும் ஓடிட்டுருக்கு நம்ம வாய்ஸில். ஸோ அது அவங்களுக்கு தப்பு சொல்லணும், அவங்களுடைய ஜீவனத்துக்காக நம்மகிட்ட இருந்து இந்த விஷயத்தை எடுத்து செய்கிறாங்க. சுய உழைப்பு தான் கண்டிப்பாக நல்லா முன்னேற்றத்தை தரும். அது மைண்டில் வச்சுக்க வேண்டியது இருக்கும். என்னுடைய பிள்ளைகளுக்கு அவங்க இன்சில் போடணும்னு நினைக்கிறாங்க, தவறு அது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது டவுட்டு உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்துட்டு ஏதாவது டவுட் வரும் இல்லையா கிளைண்ட்டுகளுக்கு, அப்படி டவுட் வரும்போது அதுலேயும் என்னோடய வாய்ஸில் நான் சொல்லிடுறேன். நான் இது என்ன அப்படின்னா, அப்படி வீடியோ பார்க்கும்போது டவுட் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 7339123436 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், போதும். நன்றி. இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் இடத்துல நீசம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் அதிபதி நான்கில். இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா, நீசம் மட்டும் இல்லாமல் நிஷ்பலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட சொல்லியிருந்தோம். இது கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. அப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி அப்படிங்கிற விஷயம் தேடி வந்தாலும் உங்களுடைய தகுதி நிலைக்கு கீழே உள்ள பதவியாக தான் இருக்கும் அது. இப்போ நம்மளுக்காக ஒரு ப்ரொமோஷன் தேடி வருது, நம்மளுக்கான ஒரு பதவி கிடைக்க வருது அப்படின்னு சொல்லி போட்டு ஆர்வமாக அதை ஓகேன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா இப்போ அதை தவிர்க்கும் போது இதை விட நல்ல பதவி, நல்ல ப்ரொமோஷன், நல்ல ஒரு வளர்ச்சி காத்துட்டு இருக்குது பின்னாற்கல்ல. ஆனால் இப்போது அல்பமான சின்ன சின்ன பதவிக்கு தான் மனசு விருப்பப்படும். முக்கியமாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஓகே பண்ணிடுவோம், இதுவே போதும் அப்படின்ட்டு. முதல்ல வர்ற விஷயங்களை விட்டுருங்க. பதவி அப்படின்னு பொறுப்புகள் வருதுன்னா வேணாம், நான் என்னோட வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லி பிரேக் பண்ணுங்க. அதை விட நல்ல விஷயம், நல்ல மாறுதல் உங்களுக்கு கிடைக்கும், அது கேரண்டி. இப்போ அக்செப்ட் பண்ணிட்டு அதில் போய் உட்காந்துட்டு மண்டை காஞ்சிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க, பின்னாடி வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டோமே, இதோட நிப்பாட்டிட்டோமே அப்படின்னு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பதவி பொறுப்புகள் அப்படிங்கிற விஷயத்தில், ப்ரொமோஷன் அப்படிங்கிற விஷயத்தில். ரெண்டாவது, எல்லா கடகராசிக்கும் சொல்கிறேன், ஆல்ரெடி அஷ்டமச்சனி இருக்குது. நாலாம் இடத்துல சூரியனும் நீசமாகி உட்கார்ந்துருக்காரு. பொருளாதார ரீதியாக ரொம்ப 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 கவனமாக இருங்க.
இப்போ தான் கடன் வாங்கணும்னு தோணும். கடன் வாங்கி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் விட்ட காசை பூரா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இன்வெஸ்ட் பண்ண வைக்கும் அந்த சூரியன். அதன் மீது பற்றுதல் வரும், ஆசை வரும், காதல் வரும், எல்லாமே இருக்குது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தில். தொழில் சார்ந்த முதலீடுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. அந்த முதலீடு கண்டிப்பாக போட்ட முதல்ல கூட திருப்பி எடுக்க முடியாத அளவுக்கு போயிடும். எடுத்து நெகட்டிவாக சொல்கிறேன்னா எச்சரிக்கையாக சொல்கிறேன், கொஞ்சம் பொறுத்து பண்ணுங்க. சூரியன் 5ஆம் இடத்துக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது பாசிட்டிவாக மாறுது. குருவினுடைய பார்வை கிடைக்குது, இரண்டாம் அதிபதிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது, பாக்கியாதிபதியினுடைய பார்வை கிடைக்குது. அப்போ ரொம்ப நல்லா இருக்கும், அப்போ தாராளமாக பண்ணலாம். இந்த காலகட்டம் இந்த ஒரு மாதம் மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லுது. தாய் தந்தையருக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி தாய் தந்தையர்கிட்ட அந்யோன்யம் உருவாகும். உங்களுடைய தந்தை உங்கள் தாயை தேடி வந்துடுவாங்க. தாயாருக்கு அடிபணிந்து போகக்கூடிய தந்தையாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஒரு நல்ல விஷயம். அதே போல் சபையில் உங்களோட பேச்சு எடுபடாது. நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய திட்டங்களை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை, நல்லா தெரிஞ்ச ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நல்ல விஷயங்களை பேசினா கூட அதை ஒரு எடுத்துக்க மாட்டாங்க. உங்களுடைய பேச்சு சபையில் எடுபடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஸோ அதில் கொஞ்சம் கான்கிரீட்டாக இருந்துக்கோங்க. முக்கியமாக உறவுகள் மத்தியில் உங்களுடைய பேச்சுக்குண்டான மதிப்பு மரியாதை கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். சில நேரங்களில் உங்களுடைய தாயாருக்கு காய்ச்சல், தலைவலி போன்ற கொஞ்சம் காய்ச்சல்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் கிரானிக்கலாக ஒரு வாரம் காய்ச்சல் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே வருவாங்க. ஸோ அப்போது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் புதுசாக மாற்றங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய கண்ணோட்டத்திற்கு வீட்டில் ஏதோ குறை இருக்குது, வாகனத்தில் ஏதோ குறை இருக்குது, இதை விட்டுட்டு புதுசு ஏதாவது பண்ணுவோமா, திருப்தியாக நம்ம பண்ணிக்குவோமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தோணும். இப்போ இருக்கக்கூடிய வீடோ வாகனமோ பிடிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது என்ன அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்மளுக்கு தெரியாது. இதில் ஏதோ இருக்குது, நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அது கொடுக்கும். அதுக்கெல்லாம் இடம் வச்சிடாதீங்க, பண்ண வேண்டாம். குழந்தைகள், அதாவது 10th +1 +2 college படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மியாகும். விளையாட்டுலேயும் ஆர்வம் வராது. என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷனே இல்லாமல் இருப்பாங்க.
கிளியர் விஷனே இல்லாமல் இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை உண்டு. மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா இந்த சூரிய பகவான் நீசம் பெற்ற அமைப்பில் இருக்கிறது, கூடவே புதன் முதல் 12 நாட்களுக்கு இருக்கிறதும் ஏறத்தாழ உங்களுடைய முயற்சிகளுக்கு தக்க பலன் கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சூரியன் நீசமாகிறது மட்டும் கிடையாதுங்க, சூரியனுக்கு திரிகோணத்தில் சனி இருக்குது. சூரியனுக்கு திரிகோணத்தில் சனி இருக்குது, இதுவுமே போட்டு பார்க்கும். இப்போது பேச்சில் கவனம், பொருளாதார ரீதியாக எந்த விதமான மாற்றங்களையும் செய்ய வேண்டாம். கையில் இருக்கிற காசு பணத்தை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? நீங்கள் எவ்வளவு நேர்மையாக, எவ்வளவு ஜென்யூனாக, எவ்வளவு சரியாக நடந்துக்கிட்டாலும், உங்களுடைய நடத்தையை, உங்களுடைய ஒழுக்கத்தை ஒரு சிலர் குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். மற்ற டைம்ல முதுகுக்கு பின்னாடி பேசினா எவனோ பேசிட்டு போகிறோன்னு விட்டு போயிடும். இப்போ காது படவே பேசுவாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை கடகத்திற்கு. காது படவே பேசுவாங்க, வெளிப்படையாகவே பேசுவாங்க. நம்ம காதுக்கு பட்டால் மட்டும் பரவாயில்ல, கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் உங்களுடைய பழக்க வழக்கங்களை நேர்மையான, கண்ணியமான, தீர்க்கமான பழக்க வழக்கமுடைய கடகம் அந்த பழக்க வழக்கத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தி தவறான வழிகளுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறது ரெக்வஸ்ட்டாக சொல்கிறோம். தவறான வழிகளுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் சரி பார்த்துக்குங்க. சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கணும். இத்தனை விஷயங்களை நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ரொம்ப வயது முதிர்ந்தவர்கள், இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்பவுமே அந்த ஏதாவது ஹார்ட் அட்டாக் வர்றது போகுது பிடிக்குதுன்னா கையில் கிட்டு வச்சுருப்போம், டக்குன்னு எடுத்து போட்டோம்னா அப்போதைக்கப்போ ரிலீஃப் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி எல்லா பெரிய வயசானவங்க ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும் மேக்ஸிமம், ரொம்ப சிவியராக இருக்கிற பட்சத்தில். ஸோ அதெல்லாம் வந்து கையிலேயே இருக்கா, வெளியில் எங்கேயாவது எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு சேஃப்டிக்கு அது கையில் இருக்கா என்ன ஏதுங்கிறத பார்த்து எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வழியில் பாருங்கள். சில நேரங்களில் மறந்து வச்சுட்டு போயிடுவோம், போன பக்கம் ஏதாவது தொந்தரவுகள் காட்டும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது, ஒரு எச்சரிக்கையாக சொல்லுது. இதெல்லாம் ப்ரிகாஷனாக இருக்கிறது தான். எதுக்கு ஜோசியம் பார்க்குறோம்? நம்ம ப்ரிகாஷனாக இருந்துக்கணும். இந்த மாதிரி இருக்குதுன்னா சரி, அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு ரெமெடி என்ன, அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும், அதுலேருந்து எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ ப்ரிகாஷனாக இருங்க. அடுத்ததாக செவ்வாய் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளே வர்றாருங்க. 5ஆம் அதிபதி ராசிக்குள்ள, 10ஆம் அதிபதி ராசிக்குள்ள.
எந்நேரமும் தொழில் சிந்தனை இருக்கும், குழந்தைகளை பற்றின எண்ணங்கள் இருக்கும், குழந்தைகளுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும் மனசுக்குள்ள. கொஞ்சம் பாசிட்டிவிட்டி இல்லாமல் கொஞ்சம் நெகட்டிவாக யோசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதாவது ஒரு விஷயம், இப்போ காரில் போகிறோம் அப்படின்னா இங்கிருந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ சீக்கிரத்தில் போயிடலாம், சந்தோஷமாக பாட்டு கேட்டு போகலாம், என்ஜாய் பண்ணிட்டு போகலான்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் நீசம் மற்றும் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா அனாவசியமான பயம். ஐயோ காரில் போகிறோம், ஏதாவது குறுக்க லாரி வந்துட்டா, பஸ் வந்துட்டா, யாரோ குழந்தை உள்ளே வந்துட்டா, ஏதாவது விபத்தாயிட்டா, இப்படி அன்வான்டாக திங்க் பண்ண வச்சிடும். ஸோ அது நல்ல விஷயம் இல்லை இல்லையா? அது குட்டான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் அந்த திங்கிங்கை அந்த கிரகம் கொடுக்குது. ஸோ அப்போது தெளிவாயிருங்க. பயத்தை கொடுக்குது செவ்வாய். ஆனால் பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு சுத்தமாக பயப்பட மாட்டோம். பாம்பை பார்த்தா பயப்பட மாட்டோம். எதுக்கெல்லாம் பயம் மனுஷனுக்கு வருதோ அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். அதுக்கெல்லாம் ரியாக்டே பண்ண மாட்டேங்க இந்த காலகட்டம். ஏ பார்த்துக்கலாம் போ அப்படின்றோம். அன்வான்டான பயம் இருக்கும். அப்போ இயல்பை புரிஞ்சு நடந்துக்கிறது தேவை அப்படிங்கிறது சொல்லுது. குருட்டு தைரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் உங்ககிட்ட பார்க்க முடியும் இந்த காலகட்டம். அதை சரி செய்துக்குங்க. ஆனால் இது ஒரு யோகம் இருக்குதுங்க. எப்படின்னா அஸ்வினி, பரணி, அனுஷம், கேட்டை இந்த 4 நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே உங்கள் காலண்டரில் பார்த்து அஸ்வினி, பரணி, அனுஷம், கேட்டை இந்த 4 நட்சத்திரம் எந்த தேதியில் வருதுங்கிற நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 4 நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் இன்னைக்கு இந்த நட்சத்திரம்னு போட்டிருப்பாங்க கேலண்டரில், அந்த மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் இந்த இவ்வளோ நாள் ரொம்ப நாளாக கடந்து வந்திருப்பீங்க. இந்த வாழ்நாளில் உங்களுக்கு செய்ய முடியாத பிரச்சனையாக இருந்த, நின்று போன, செய்யணும்னு நினைக்கக்கூடிய, தடைபட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை மீண்டும் தூசு தட்டி எடுத்து அதை ரன் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். கூடவே குலதெய்வ வழிபாடும் குலதெய்வ அனுகிரகமும் இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்தால் போதும். அஸ்வினி, பரணி, அனுஷம், கேட்டை இந்த 4 நட்சத்திரங்கள் வர நாளில் இந்த வேலையை செய்யுங்க. இது வரைக்கும் என்னென்ன காரியம் தடையாக இருக்கோ அதில் உங்களுக்கு எது நடத்தி காட்டணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு நிலம் விற்காமையே இருக்குது, பல வருஷமாக இருக்குது, யாரும் வந்து வாங்குற மாதிரி இல்லை. அந்த நிலத்தை விற்கணும்னு சொல்லி இந்த 4 நாட்களில் புரோக்கர் கிட்டயோ யாராவதுகிட்ட பேசுங்க, ஒரு விளம்பரம் கொடுங்க, அதுக்கு உண்டான வேலை நடக்கும். திருமணமே ஆகாமல் இருக்குது ஆணுக்கோ பெண்ணுக்கோ, அந்த டைமில் ஒரு வரனுக்கு ஒரு மேட்ரிமோனியில் ஒரு பதிவு செய்யலாம், நடக்கும். இந்த மாதிரி எது நடக்காமல் இருக்கோ அதை நடக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே தேவை. இந்த 4 நாட்களில் என்ன முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பான சக்ஸஸை கொடுக்கும். சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நேர காலம் முன்ன பின்ன ஆகலாம், ஆனால் வெற்றி அப்படிங்கிறது உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். இப்போ செவ்வாய் ராசிக்குள்ளே வந்து இருக்கிறது அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கணும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் 29/10/2024 ஐப்பசி 12ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐப்பசி 12ஆம் தேதிக்கு மேலே 29/10/2024க்கு மேலே குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போய் வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் சொல்லுது. உங்கள் குழந்தை வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் வேலை செய்யணும், படிக்கணும், பிடிக்கணும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா இந்த காலகட்டம் அது சக்ஸஸான ரேட்டை கொடுக்கும். புது மாற்றங்களுக்கு உண்டான காலகட்டமாக இது இருக்குது. புது மாற்றங்களை செய்யலாம், ஆனால் அலைச்சலோட செலவோடு தான் நடக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய புது மாற்றங்களை செய்வீங்க. அதே போல் பேங்க் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது, ஒரு ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் அலைச்சல் உண்டு. அலைச்சலோட சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடாது. கூடவே இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதுசு புதுசான டிசைன் டிசைனாக புதுசு புதுசான ஒரு உருவாக்கத்தை கொடுப்பீங்க. இது வரைக்கும் யாரும் இப்படி யோசிச்சதே இல்லை. அந்த யோசனை இப்போ உங்கள் மைண்டில் உருவாகும். அதை அழகாக வெளிப்படுத்தவும் செய்வீங்க. கற்பனை வளம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். டீச்சர்ஸ் நல்லாயிருக்கும், நர்சிங் பீப்புள்ஸ் நல்லாயிருக்கும். எல்லாமே இந்த கலை உருவாக்கம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்லாயிருக்கும். டீச்சர் ஏன் அதை சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைய ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ உருவாக்கக்கூடிய துறை டீச்சர்ஸ் இல்லையா? ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கு. புதியதாக காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டம். மனசை அலைப்பாய விடாதீங்க, கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. எது மேலே ஃபோக்கஸ் இருக்கணுமோ அதன் மேலே தான் ஃபோக்கஸ் இருக்கணும். அலைப்பாய விடாதீங்க, கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 6/11/2024 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 11ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது உங்களுடைய 11ஆம் அதிபதி 6ல் இருக்கிறார். 20ஆம் தேதிக்கு மேலே கடைசி 10 நாட்கள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு பலவிதமான இடைஞ்சலை தாண்டி நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் உண்டாகும். பலவிதமான இடைஞ்சலை தாண்டி நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் உண்டாகும். ரெண்டாவது உங்களுடைய மூத்த சகோதரம், சித்தப்பா மற்றும் பாலிய நண்பர்கள் இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடைசி 10 நாட்களில் உறவுகள் கூடயும் ஒரு நல்ல ஒரு ஒட்டுதல் அந்யோன்யம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி. முக்கியமாக தாய் வழி உறவுகள். எப்போவுமே 2 வீலர் 4 வீலர்லேயே இன்னும் டிரைவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க அப்படின்னா இந்த மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் வண்டி வாகனத்துலேயும் கவனம் வேணும். இல்லை அப்படின்னா விபத்துக்களை, உடலில் காயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். கவனமாக இருங்க. ஓகே, அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வு. இந்த மாத இறுதியில் ஐப்பசி 29ஆம் தேதி 15/11/2024 அன்றைக்கி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. மறுபடியும் எகைன் தொழிலில் வேலையில் இருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் ரெடியூஸ் ஆன மாதிரி இருந்தது. அந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் அது அதிகமாகிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்த மாதத்துலேருந்து தான் ஐப்பசியில் கார்த்திகை மாதத்துலேருந்து கொஞ்சம் வேலையில் கண்ணுங்கருத்துமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் ஆக்சுவலாக இந்த மாதத்துக்கு கடகத்துக்கு குறைவு, நிறைய நெகட்டிவ் இருக்குது. இப்போ அதை எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி, சித்தர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடு செய்யணும். 2 நெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் நான் சொன்ன அந்த 4 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்காத காரியங்கள் கூட நடக்கும். எந்த மாற்றமும் இல்லை. வாழ்த்துக்கள். மேலும் கடகராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.